அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, குடும்ப வாழ்க்கையின் அழகையும் அமைதியையும் பேணுவதற்கு நாம் எவற்றையெல்லாம் கவனிக்க வேண்டும் என்பது குறித்து இன்று நாம் பேசவிருக்கிறோம். திருமணமாகி பல வருடங்கள் கடந்தாலும் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையேயான அன்பையும் மரியாதையையும் எவ்வாறு பேணலாம்? இது நம் வாழ்க்கையில் அல்லாஹ்வின் அருளையும் பரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொண்டுவர உதவும். நாம் ஒரு திருமண வீட்டிற்கு செல்லும்போது எவ்வளவு அழகாக தயாராகிறோம்? மருதாணியிட்டு அழகான ஆடைகளை அணிந்து மற்றவர்களுக்கு காட்டுவதற்காக பொலிவுடன் செல்கிறோம். ஆனால் நம் கணவனுக்கு முன்னால், நம் மனைவிக்கு முன்னால் எத்தனை பேர் இவ்வளவு தயாராகி செல்கிறோம்? பல நேரங்களில் சமையலறையில் அணிந்திருந்த ஆடையுடனே ஒருங்கமைக்கப்படாமல் நம் வாழ்க்கை துணையை சந்திக்கிறோம். இது நம் உறவில் தூரத்தை ஏற்படுத்தாதா? உன் கணவன் உன்னை பார்க்கும்போது ஆவல் கொள்ள வேண்டுமெனில் நீ குளித்து அழகாக ஒருங்கமைந்து புன்னகையுடன் அவன் முன் நிற்க வேண்டும். அதேபோல் கணவனே உன் மனைவியை எப்போதும் அன்புடனும் மரியாதையுடனும் பார்க்க வேண்டும். நம் நபி முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் நமக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். அவர்களின் வாழ்க்கையை பாருங்கள். ஆயிஷா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மாவு பிசைந்து களைத்து உறங்கிவிட்டபோது நபி அவர்கள் அவரை எழுப்பாமல் அமைதியாக மாவை எடுத்து உணவு தயாரித்தார்கள். பின்னர் உணவுடன் ஆயிஷா பீவியை அன்புடன் அழைத்து ஒன்றாக உட்கார்ந்தார்கள். இதுதான் ஒரு கணவன் தன் மனைவியிடம் காட்ட வேண்டிய அக்கறை. மனைவி வீட்டில் கஷ்டப்படும்போது, சமையலறையில் பரபரப்பாக இருக்கும்போது ஒரு கணவன் அவளுக்கு உதவ வேண்டும். ஒரு காய்கறியை நறுக்குவது, பாத்திரம் கழுவுவது அல்லது ஐந்து நிமிடங்கள் நகைச்சுவையாக பேசி அவளை மகிழ்விப்பது போன்றவை செய்ய வேண்டும். இது உன் கடமை. நபி கூறியதைப் போல மனைவிகளும் நினைவில் கொள்ள வேண்டும், உன் கணவன் உன்னை திருமணம் செய்தது அன்பிற்காகவும் ஆதரவிற்காகவும் தோளாக இருப்பதற்காகவும். நாற்பத்தைந்து வயதுக்கு மேல் கணவன் ஒரு அறையிலும் மனைவி மற்றொரு அறையிலும் தூங்கும் நிலையை தவிர்க்க வேண்டும். இறக்கும் வரை கணவனும் மனைவியும் ஒன்றாக தூங்க வேண்டும். நபி கூறினார்கள், மனைவியின் முகத்தில் அடிக்கக்கூடாது, அவளை திட்டக்கூடாது. ஒரு கணவனின் மூன்றாவது கடமை என்ன? மனைவிக்கு உதவுவது. அவள் சமையலறையில் இயந்திரம் சுழல்வது போல கஷ்டப்படும்போது நீ அவள் இதயத்தில் மகிழ்ச்சியை நிரப்ப வேண்டும். ரஹ்மத் பீவியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வரலாற்றை பார்ப்போம். அய்யூப் நபி அலைஹிஸ்ஸலாம் நோய்வாய்ப்பட்ட போது உடல் முழுவதும் புண்கள் தோன்றி ஒழுகிய போது ஊரார் அவரை விரட்டினர். எல்லோரும் விலகிய போது ரஹ்மத் பீவி பதினெட்டு ஆண்டுகள் அய்யூப் நபியை தோளில் சுமந்தார். ஒருபோதும் புலம்பவில்லை, விலகவில்லை. இந்த அன்பும் அக்கறையும் ஒரு மனைவி கணவனிடம் காட்ட வேண்டிய முன்மாதிரி. அதேபோல் கதிஜா பீவி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இருபத்தைந்து ஆண்டுகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாக வாழ்ந்தார். ஒருமுறை கூட குரலை உயர்த்தி பேசவில்லை. நபியை ஊரார் வெளியேற்றிய போது பசியிலும் துன்பத்திலும் அவருடன் நின்றார். அறுபத்தைந்து வயதில் மரண காலத்தில் நபியின் மடியில் தலை வைத்து இருபத்தைந்து ஆண்டுகளில் தன் நாவிலிருந்து வலியை ஏற்படுத்திய வார்த்தைகள் வந்திருந்தால் மன்னிக்குமாறு கூறினார். அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் முத்துக்கோட்டையை வழங்கினான். இதுதான் ஒரு மனைவியின் மகத்துவம். ஒவ்வொரு இரவும் உன் மனைவியிடமோ கணவனிடமோ மன்னிப்பு கேட்டுவிட்டு படுக்கைக்கு செல். உன் மனதை புண்படுத்திய ஏதேனும் நான் செய்திருந்தால் மன்னித்துவிடு என்று கூறு. ஏனெனில் நாளை எழுவோமா என்பது உறுதியில்லை. அல்லாஹ் நம் குடும்ப வாழ்க்கையில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தந்து சொர்க்கத்திற்கு செல்லும் பாதையை எளிதாக்கட்டும். ஆமீன்.